Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பூண்டு குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சு வர ஸ்டேஜில் வெந்தயம் சேர்த்து ரெண்டையுமே பொரிக்க விடுங்க. பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு இந்த பூண்டு அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுருங்க. இது நல்லா வதங்கி வந்துடட்டும், வெயிட் பண்ணுங்கள். இப்போ இது கூட வந்து நம்ம வெங்காயம் சேர்த்து நல்லா ரெண்டுத்தையும் நல்லா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கி வரட்டும், வெயிட் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதில் வந்துட்டு நான் தக்காளி நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். நீங்கள் வந்துட்டு இதில் சால்ட்டு லைட்டாக சேர்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு சீக்கிரமாகவே இந்த வெங்காயம் தக்காளி வதங்கி மசிஞ்சு வந்துடும். அதனால் லைட்டாக சேர்த்துக்கோங்க சால்ட்டு. பாருங்கள், நல்லா மசிஞ்சு வந்துட்டு தக்காளி சாரெல்லாம் இறங்கி நல்லா ஒரு அழகான பக்குவத்துக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் வந்துட்டு புளி கரைசல் சேர்த்துக்கலாம். புளி கரைசல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் வந்து நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இதில் வந்துட்டு நான் குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்க்குறேன். நான் வந்துட்டு ஏற்கனவே நம்ம சேனலில் குழம்பு மிளகாய் தூள் எப்படி செய்கிறது அப்படின்றது ஒரு வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். இதில் வந்துட்டு நம்ம குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் வந்துட்டு புளி கரைசலில் தான் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஏற்கனவே வெங்காயம் தக்காளியில் உப்பு சேர்த்துருக்கிறதுனால இதில் வந்துட்டு நம்ம இப்போ வந்து உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி விட்டுருங்க. நல்லா கொதித்து வந்துடட்டும். பாருங்கள், நல்லா கொதித்து வந்துடுச்சு. இது வந்து கரெக்டான பக்குவம். இப்போ வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு.